இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் ஒரு மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. காரணம், அங்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுறதுனால. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ராமநாதபுரத்தில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், ராமநாதபுரம் களம் எப்படி இருக்குது, கடந்த கால தேர்தல் வரலாறுகள் என்ன சொல்லுது அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம விவாதிக்க போகிறோம். ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தில் போட்டியிடுகிறார், சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இது இதில் முக்கியமான தகவல். இன்னொன்று வந்து ஓ பன்னீர்செல்வம் அப்படின்ற பெயர்லேயே இன்னும் 5 பேர் மனு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க போட்டி போடுவதற்காக. இதுவும் இதில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அங்கே 6 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 4 முறை, திமுக வந்து 3 முறை, தமிழ் மாநில காங்கிரஸ் 1 முறை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் 1 முறை அங்கே வந்து போட்டிட்டு வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி வந்து இருக்குது. திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதி வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அவங்க தனி சின்னத்தில் போட்டிடுறாங்க, அவங்க வந்து ஏணி சின்னத்தில் போட்டிடுறாங்க. இதுவும் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அங்கே இப்போ சிட்டிங் எம்பியா நவாஸ்கனி இருக்கிறார். அவர் தான் மீண்டும் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட போகிறார். ஸோ இதை பார்க்கணும். அதிமுக கூட்டணி சார்பில் அங்கே வந்து ஜெயபெருமாள் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் அவைத்தலைவர், விருதுநகரினுடைய அவைத்தலைவராக இருக்கிறார் அதிமுகவில். அவரும் ஓபிஎஸ் அவர்களும் ஒரே சமூகம் அப்படின்றது இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. பிஜேபியின் சார்பில் பிஜேபி கூட்டணியில் அங்கே அதிமுக உரிமை மீட்பு குழுவை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சந்திரபிரபா ஜெயபால் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இதுதான் இங்கே 4 முனை போட்டியாக இருக்கிறது. திரு ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 2001லேருந்து தேர்தல் அரசியலில் இருக்கிறார். 2001, 2006 பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கார். 2011, 16, 2021 இங்கெல்லாம் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இதுவரை 5 தேர்தல்களை அவர் வந்து சந்திச்சிருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் 5லும் வெற்றி தான். முதன்முறையாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் வந்து களம் காண்கிறார். இப்போ அவர் வந்து சிட்டிங் எம்எல்ஏவாக தான் இருக்கிறார். ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகுளத்தூர், திருவாடனை, பரமக்குடி, தனித்தொகுதி, ராமநாதபுரம். இதில் இந்த 4 தொகுதிகளும் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வருது. அதே போல் அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து, அதே போல் திருச்சுழி விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வருது. ஸோ இது பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. கடந்த தேர்தல்களில் லாஸ்ட் எலெக்ஷன் 2019 எலெக்ஷனை பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி அதிமுக கூட்டணின்னு இருந்தது. அதிமுக கூட்டணி சார்பில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிட்டார். 3.5 லட்சம் வாக்கு கிட்டத்தட்ட வாங்கினார். நவாஸ்கனி வந்து ஒரு 4.5 லட்சம் வாங்கியிருப்பார். அங்கே அமமுக ஒரு முக்கிய ஃபேக்டராக இருந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். பொதுவாகவே ராமநாதபுரம் நிறைய முறை சொல்லிகிட்டே இருந்தாங்க, ராமநாதபுரத்தில் மோடி அவர்கள் நிற்க போகிறார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ராமநாதபுரத்தில் ஒரு பேஸ் ஓட்டு வந்து பிஜேபிக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குது. அவங்க அங்கே தனித்து போட்டியிடும் போது கூட 1 லட்சம் ஓட்டுகளை கிட்டத்தட்ட வாங்கியிருக்கிறாங்க. அதே போல் அமமுகவுக்கும் அங்கே 1 லட்சம் 1.5 லட்சம் ஓட்டு வந்து இருக்குது. இது ரெண்டும் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதே போல் ராமநாதபுரத்தில் இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு என்னென்ன சமூகங்கள் அதிகமாக வாழ்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதாவது ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் சொல்கிறேன், ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் முஸ்லீம்களும் யாதவர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த ஓட்டு திமுக கூட்டணிக்கு போவதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த முதுகுளத்தூர், திருவாடனை, பரமக்குடி, அறந்தாங்கி, திருச்சுழிலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்குலத்தோர் சமூகம் அதிகமாக இருக்கிறாங்க. அதே போல் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் கணிசமாக இருக்கிறாங்க. ராமேஸ்வரம் தீவில் மீனவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதை தாண்டி யாதவர்களும் இங்கே ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய சமூகமாக இருக்குது. யாதவ சமூகமும் இஸ்லாமிய சமூகமும் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக இருப்பாங்க. யாதவ சமூகத்தை சார்ந்த ராஜகண்ணப்பன் அவர்கள் முதுகுளத்தை சேர்ந்தவர். அவர் வந்து திமுக அணிக்காக இருக்கிறார். அதே போல் திமுக அணியில் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி நவாஸ் கனிக்கும் ராஜகண்ணப்பனுக்குமான மோதல் வந்து ஒரு பெரிய மோதலாக இருக்குது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் காதர் பாஷா அவர்களுக்கும் நவாஸ் கனி அவர்களுக்கும் ஒரு மோதல் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இந்த அளவில் எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றதுல இருந்து பொறுத்திருந்தே பார்க்கணும். அதை தாண்டி முக்குலத்தோர் சமூகம், அதுக்கப்புறமாக வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம், ஜான் பாண்டியன் அவர்கள் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறார். அது அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். என்னதான் வந்து அதிமுக வேட்பாளரும் முக்குலத்தோர் சமூகமாக இருந்தாலும் கூட ஓபிஎஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு முகம் அப்படின்றதுனால அவர் முக்குலத்தோர் சமூக வாக்குகளை நிறைய எடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன அர்த்தமெட்டிக் படி பார்த்தா அமமுகவில் ஒரு 1 லட்சம் ஓட்டு, பிஜேபி ஆல்ரெடி ஒரு 1 லட்சம் ஓட்டு வச்சுருப்பாங்க, வச்சுன்னு இருக்கிறாங்க. ப்ளஸ் ஓபிஎஸ்னுடைய ஃபேம் வேல்யூ இதெல்லாம் போடும்போது அங்கே ஓபிஎஸ் ஒரு கடுமையான போட்டியை கொடுப்பதற்கான சூழல்கள், வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது.
இதை தாண்டி இதுக்கப்புறம் அவர் எந்த மாதிரியான பிரச்சாரத்தை எடுக்க போகிறார் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். அவருடைய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அதிமுக சின்னத்தில் போட்டி இல்லை, அதாவது ரெட்டை இலை சின்னத்தில் போட்டி இல்லை. அங்கே உதயசூரியனும் இல்லை. திமுக கூட்டணியில் அங்கே வந்து ஏணி சின்னத்தில் தான் போட்டிடுறாங்க. அதுவும் அதில் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. நாம் தமிழர் ஒரு புதிய சின்னத்தில் போட்டிடுறாங்க. நாம் தமிழருக்கான கேடஸ் அவங்களுடைய ஓட்டு அப்படின்றது அவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெட்டையில் அங்கே போட்டியிடுது, உதயசூரியன் அங்கே போட்டி இல்லை, ஏணி சின்னம் தான். ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன சின்னம் அப்படின்றது இன்னும் தெரியல, இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். ஸோ இதெல்லாம் நம்ம கணக்கில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகள் வருது. முக்குலத்தோர் சமூகம் அதிகமாக இருக்குது. அவங்க எந்த அளவுக்கு ஓபிஎஸ்ஸை பேக் பண்ண போகிறாங்க, டிடிவி தினகரனை பேக் பண்ண போகிறாங்க அப்படின்றது இதில் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஒருவேளை உதயசூரியன் ராமநாதபுரத்தில் நேரடியாக போட்டிட்டு இருந்தால் ஒரு டஃப் பார்கெனிங் ஃபைட்டாக இருந்திருக்கும். ஏணி சின்னம் நவாஸ்கனி ஒரு சிட்டிங் எம்பியாக ஆல்ரெடி இருந்திருக்கிறார். அவருக்கான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்கும். ஓபிஎஸ் அவர்கள் முக்குலத்தோர் சமூகத்தை நம்பி தான் அவர் வந்து நிற்கிறார். ஸோ அவருக்கு எந்த அளவுக்கு அந்த சமூகம் பேக் பண்ண போகுது அப்படின்றது தெரில. பிஜேபிக்கு அங்கே ஓட் பேங்க் இருக்குது. தேவேந்திர குல வேளாளரில் ஜான் பாண்டியனுக்கு ஓட் பேங்க் இருக்குது. அதே போல் வந்து டிடிவி தினகரனுக்கும் ஒரு ஓட் பேங்க் இருக்குது. ஓபிஎஸ்க்கு ஒரு ஃபேம் வேல்யூ இருக்குது. அதே போல் அவருடைய சமூக வாக்குகள்லாம் இருக்குது. ஓரளவுக்கு டஃப் வந்து திமுக கூட்டணிக்கு ஓபிஎஸ் அவர்கள் தருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு 20 நாள் இருக்குது தேர்தலுக்கு. அந்த 20 நாளில் பிரச்சாரம் எந்த மாதிரி போக போகுது, ஓபிஎஸ் எந்த மாதிரியான பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகிறார் அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் அந்த கூட்டணி கணக்குகள் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக ஓபிஎஸ் ஒரு மிகப்பெரிய சவாலாகத்தான் இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.